என் உயிரில மேலான அன்பு தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக். ஏய், என்ன லேடிஸ் பக்கம் இப்படி போயிடுது? அப்புறம் தேவையெல்லாம் தொண்டர் தொண்டர் படாது. வா, தொண்டர் படாங்க போ. ஏன் என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு? தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர், தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர். இந்த ஒரு நிமிஷம் இருங்க. இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா ஏய் யாருமே பேச முடியாது. இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா நான் கூட கிளம்பிடுவேன் நான் ஊருக்கு. ஏன் இதை சொல்லுகிறேன், சட்டசபைக்கு ஏன் வரலங்கிறது காரணம் சொல்றேன். இந்த மாதிரி இவங்க ஏதோ ஒன்று சொல்றாங்க. நான் தைரியமாக தான் பேச நூத்தி ஒன்பது அர்த்தம் கொன்னு முடியும் கொன்னு அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் பயம். என்ன செத்த ஆறுக்கு மூணு தான், அதுக்கு மேல என்ன வரப்போகுது இந்த உலகத்துல? அப்படி நினைக்கிறவன் தான் இந்த விஜய்காந்த். அது என் மக்களுக்கு இந்த துரோகம் யாராவது பண்ணா விடவே மாட்டான் இந்த விஜய்காந்த். அதை மாத்திரம் அடிச்சு சொல்றேன் மக்கள், என் மக்களுக்கு ஏன் ஏதோ உணர்ச்சி வசத்துல பேசுறது இல்லை, உணர்ச்சி வசம் உண்மையை சொல்லுகிறேன். அன்னைக்கு இங்க சினிமால சினிமால ஓ சினிமாக்காரன் நான் இல்லையா, உங்க அம்மா நாயா? இது ஒன்றும் டெம்போ டிராவல் கிடையாது, சுற்றி சுற்றி வந்து பேசுறதுக்கு. இது மேடை, மேடை தான், ஒரு பக்கம் தான் பேசுவாங்க. பணதாசு அதாவது இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அதான் அதுக்காக தான் அந்த இந்த கொஞ்சம் இருங்க, இன்னும் வயரா என் கையில் வந்து மாட்டுது. மனித உயிரின்னு அவளை கிழமை பச்சோம், ஜாக்கிரதை. அவளை கிழமை பச்சான் வேண்டாம், மனுஷ உயிரோட விளையாடாதீங்க. அப்புறம் அப்புறம் நான் சொல்ல மாட்டேன். யாராது டேய், யாராது உள்ளே வேண்டா கத்துறது? இப்போ சொல்லிக்கிட்டே இருக்க கேட்கல, அறிவு கட்ட வேணாம். சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்க மாட்டேன். இருக்கிறவங்கள சும்பையலா சொல்லிக்கிட்டே இருக்க கேட்கல, உனக்கு அறிவு இல்லை. யாராது? நான் ஏன் இதெல்லாம் யோசிச்சேன்னா, இன்னைக்கு என்ன வேலை வேலை ஏன் இப்படி எந்திரிக்க எந்திரிச்சு இவர் எடுக்கிறாரு போட்டா உட்காந்து எடுக்கல, நான் தான் தெரியல. எந்திரிச்சு எடுத்தா இறந்தாருன்னு நினைப்பாங்க. நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், நடிகர் சங்க பிரச்சனை யாரு கேட்கறதுங்க?
சரிங்க சார்.
யாரு கேட்கறது? இல்லை, எனக்கு முன்னாடி வந்தாதானே தெரியும். சார், நடிகர் சங்க பிரச்சனை நான் வந்து நல்லவர்களுக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டேன் இல்லை, அதோட முடிஞ்சு போச்சுல்ல.
இல்லை ஓ இல்லை ஓ இல்லை நீங்கள் ஒரு இல்லை ஒரு மூத்த மூத்த கலைஞர் நீங்கள் அதை பொறுப்பில் இருந்திருக்கீங்க.
சார், நான் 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 கலைஞர் கலைஞருங்கிறீங்க, எத்தனை படத்தில் நடிச்சிட்டேன்? முன்னாள் தலைவருங்கிறீங்க, நீங்க சொல்றீங்க. சொல்லுங்க சொல்லுங்க. உங்க
இல்லை சார், தொடர்ச்சியாக வந்து நடிகர் சங்கத்துக்குள்ளே மிகப்பெரிய பிரச்சனை உருவாகிட்டு ஒருவருக்கு ஒருவர் வந்து மாறி மாறி வந்து சொல்லி கொண்டிருக்காங்க.
அவங்களும் போல அதெல்லாம் நடக்கட்டும். இப்போ என்ன வந்துருச்சு?
ம்
அதான் உண்மை மக்களுக்கும் தெரியும். நடக்கட்டும். ம் சரி, நான் வந்துடுறேன், வர வரேன்.
சார், அரசியல் கூட்டணி வந்து எப்படி எப்படி போயிட்டு இருக்கு?
இல்லை இல்லை வ வரேன் சார். தயவுசெய்து கோச்சுக்க.
இல்லை, நீங்கள் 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 நின்னீங்க, நான் நின்னேன்ல, அப்போ நீங்களும் வழி விட்டா அப்புறம் தள்ளிட்டா அப்புறம் விஜயகாந்த் கோச்சிட்டான்
சரிங்க, நன்றி சார்.
இருக்கு சார்.
சார். முதலே சொன்னேன்
சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு சார்?
சொல்லிட்டாங்க
காவல்துறை ஆணையாளர்கள்லாம் மாத்திருக்காங்க, ஆணையாளர்கள்லாம் மாத்திருக்காங்க சென்னை சென்னையில.
நல்லா வெற்றிகரமாக காவல்துறை. நான் தெரியாமல் கேட்குறேன், என்னை கோர்ட்டு சொல்லி காவல்துறை எனக்கு கொடுத்தாங்களா எனக்கு? அதனால் கவுல என்ன சொன்னார், கவுல் என்ன சொன்னார்னா இந்த மாதிரி காவல்துறை மாற்றிருக்கு. கவுல் கவுல என்ன சொன்னார், Tamilnadu கா காவல்துறை வேணாங்கிறாங்க, மத்திய காவல்துறை தான் வேணும். அப்படி தானே இருக்கும். என்னுடைய என்னுடைய மீட்டிங்கில் எங்கே இருந்தேன், எனக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லலை, எனக்கு என்னுடைய தொண்டர் படைகள் இருக்குது, என்னுடைய தோழர்கள் இருக்காங்க, அவங்க பாதுகாப்பு கொடுத்துக்குறாங்க. மக்களுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், எங்கே பாதுகாப்பு கொடுக்குறாங்க? கொடுக்கலையே. இங்கே கூட பாருங்கள், ஜெயலலிதானா பாதுகாப்பு கொடுப்பாங்க, இந்த நிற்கிற பக்கத்தில் தான். எனக்கெல்லாம் பாதுகாப்பாக கொடுப்பாரு. நீங்கள் தான் எதிர்கட்சி தலைவருங்கிறீங்க, நீங்கள் தான் எல்லாமே நடிகர் சங்க தலைவர் முன்னாள் தலைவருங்கிறீங்க. சரி சார்,
சார், நீங்க போன கூட்டத்துல மக்களோட எழுச்சி எப்படி இருக்கு, அதை பத்தியா சொல்லுங்க.
மக்களுடைய மனநிலை
சொல்லியா சொல்லியா நீ நீங்கள் தானே முதல்ல கேட்டீங்க, சொல்லிட்டேன்ல சொல்லிட்டேன் சிறப்பாக இருக்கும்
உங்க உங்க நீங்க பே கேட்டு இல்லை சார், விரிவா சொன்னீங்க நல்லா இருக்கும்.
இன்னைக்கு மதிமுக பொதுச்
நடிகர் சங்க தேர்தலில் சரத்குமார் பதவி ஏற்கும் போது நான்கு கோடி மேல வந்து கடன் இருந்ததா சொல்றாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
சார். நாலு கோடி ரூபா கடன்றது உண்மை. இந்த இருக்கார், இந்த மீதியெல்லாம் பேசுங்க. ஒரு தான் பேசினார், மேனேஜர்கிட்ட போய் பேசினார். நான் எவ்வளோ வச்சுட்டு வந்தேங்கிறத நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்க. எவ்வளோ மீதி வச்சுட்டு வந்தேன்னு அதை பற்றி கேட்க, நாலரை கோடி கடன் இருந்தது.
அப்படிதான் அந்த குற்றச்சாட்டு, அப்படிதான் அந்த குற்றச்சாட்டு
ஆ,
அதாவது நான்
வைக்கிறாரு.
அந்த குற்றச்சாட்டு இருந்தால் எனக்கு தெரியும்.
இவ்வளவு ரூபாய் கூட
அதை உண்மை தெரியட்டு, இந்த மக்களுக்கு தெரியட்டுங்கும்போது இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு தெரியணுமா? சொல்லுங்கள் வேணுமா தனியாக.
சார், நீங்க பதவி விட்டு பதவி விட்டு வரும்போது நீங்க வந்துட்டு அங்க வைப்பு நிதி எவ்வளவு இருந்தது சார் நடிகர் சங்கம்?
அது எனக்கு மறந்து போச்சு.
ஆனா இருந்ததுங்களா சார்?
இருந்து வைப்பு நிதி இருந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இருந்துச்சு. அவ்வளோ எனக்கு தெரியும், எவ்வளோ இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாது.
இன்னைக்கு மதிமுக பொதுச் செயலாளர் நீங்களும் ஒரே விமானத்துல பயணிக்கிறார்.
அவன் அந்த என்ன
இல்ல எதுவும் அரசியல் பத்தி எதுவும்
ஏதாவது பேசிடுவோம். அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் இல்லையே, சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இல்லை ஆல்ரெடி ஏதாவது சொல்லணுமா சொல்லுங்கள்.
சார், முதலமைச்சருடைய கொடநாடு பயணத்துல பெண் போலீஸ் பெண் போலீஸ் பாதுகாப்புக்கெல்லாம் தங்குவதற்கு கூட வசதியா இல்ல.
ஆ, பெண் பெண் பெண்களுக்கு எங்கே பாதுகாப்பு இருக்குது சொல்லுங்கள்? இந்த நாட்டில் எந்த அவங்களுக்கு தான் பாதுகாப்புக்கு தான் ஆயிரம் போலீஸ் போகுது தவிர மீதி பெண்களுக்கு இங்கே இந்த நிற்கிறாங்க போல பெண்களுக்கு எங்கே அதான் பாதுகாப்பு இருக்காங்களா? உங்கள் உங்களுக்கு முன்னாடி நிற்கிற ஒரு பெண்ணு தான், என்ன பாதுகாப்பு இருக்குது? ம், வேற என்ன? அவ்வளோதானே.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு உங்களை பொறுத்த
சட்டம் ஒழுங்கு தான். இப்போ நீங்கள் ஏன் கேட்டீங்களே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு. ஜெயலலிதாவுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, ஆயிரம் போலீஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா? இதுதான் சட்டம் ஒழுங்கோட நிலைமை.
ஒட்டுமொத்தமா இந்த அரசு மீது உங்களுக்கு அஹ், திருப்தி இருக்கிறதா? இந்த க- இந்த இல்ல இந்த வெள்ள நிவாரணத்துல வந்து அரசு எந்த அளவுக்கு செயல்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை சார், என்னை கேட்டீங்கன்னா சார் ஒன்றுமே இல்லை சார். இந்த அரசு சும்மா வேஸ்ட்டு சார். இந்த இவர்கிட்ட இவர்கிட்ட கேட்டுங்க.
ஒரே
சார் நாளைக்கு சார் நாளைக்கு சார் நாளைக்கு
வரட்டும்.
ஒரே
பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடர் நாளைக்கு பார்லிமெண்ட் தொடங்குது சார்.
ஒரே ஒரே முக்கிய சார்.
நாளைக்கு வந்து முக்கிய மசோதாங்கள்லாம் நிறைவேற்றப்படுது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க, பல மேடையில் நீங்களும் பேசியிருக்கீங்க. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்குன்னு சொல்லிட்டு அரசும் சொல்லியிருக்காங்க. இது இடையில மத்திய
ஏன் நீங்கள் பின்னாடி நிற்கிறீங்க, நாம போயிருப்பேன்ல, நேரம் மறிச்சுக்கிட்டா இருப்பாங்க. சரியான ஆளுங்களா இருக்கீங்களே.
அதிமுக ஆதரவு அளிச்சாதான் முக்கியமான சட்டத்திட்ட சட்டங்கள் நிறைவேறும்.
admk ஆதரவு அளித்தாலும் ஆதரவே அளிக்க மாட்டேன் சார்.
சார் சார் நீங்கள் மைக்கில் வச்சு சொன்னா நல்லா இருக்கும் சார்.
போதுமா? admk ஆதரவு பண்ணா நான் இன்னும் புரியணுமா?
இல்லை இல்லை போதும் போதும்.
admk ஆதரவு பண்ணா நான் அந்த அந்த அதுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன். போதுமா? சொல்ல போகிற சொன்னது பூரா உங்கள் பத்திரிக்கையில் வந்திருக்கு, எல்லாத்துலேயுமே நான் பார்த்து பழகிட்டேன். இப்போ நான் டிவியில் நீங்கள் அடுத்தவங்க சொல்ல நான் கேட்கணும். படம் உங்களுக்கு தான் நன்றி வணக்கம்.